ஸலவாத் எத்தனை காலம் இருக்கும் சொல்லுங்க? என் ரப்பு இருக்கும் காலமெல்லாம் அழியாத ஒரே அமல் ஸலவாத் மட்டும்தான். தொழுக முடிஞ்சு போயிரும், மௌத்தோட முடிஞ்சிரும். அல்லாஹ் குர்ஆன்ல அறிமுகப்படுத்துற ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ் சொல்றான், ஒரு இபாதத்தை எங்கேயாவது நான் அசர் தொழுகிறேன் நீங்கள் தொழுங்கள், நான் ஜகாத்து கொடுக்கிறேன் கொடுங்கள், நான் நோன்பு வைக்கிறேன் நோன்பு வையுங்கள், சொல்லவே இல்லை. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வும் அல்லாஹ்வினுடைய மலக்குகளும், சும்மான்னு சொல்லல, அல் அல்லாஹ்வினுடைய மலக்குகளும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் ஸலாத்து சலாமு சொல்லுங்க. தொழுகை ஒரு கட்டத்தில் முடியும், நோன்பு ஒரு கட்டத்தில் முடியும், எல்லாம் முடியும், எல்லாம் அழிக்கப்படுவார்கள், மலக்குகள் எல்லாம் அழிக்கப்படுவார்கள், மனிதர்கள் எல்லாம் அழிக்கப்படுவார்கள். எல்லாம் முடிந்த பிறகு வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், ஒரே ஒருவன் மீதம் இருப்பான். யார்? அல்லாஹ். அல்லாஹ் இருக்கும் காலமெல்லாம் ஸலவாத் இருக்கும். அல்லாஹ் செய்கிற செயலாக அல்லாஹ் சொல்லி காட்டி இது ஸலவாத் என்றால் என் நபியின் ஸலவாத்தை அல்லாஹ் எந்த இடத்தில் வைத்திருக்கிறான் சிந்தியுங்கள். நம் உயிர் நமக்கு மேலானது என்றால் அதற்கு மேலாக நபியவர்கள் என்றான் அல்லாஹ். என் நபியவர்களின் மீது ஸலவாத் இந்த சமுதாயத்தில் அழிக்கப்படக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சொன்ன வார்த்தை நானே சொல்கிறேன் என்றான் என்கிறான். அப்ப அல்லாஹ்வே ஸலவாத்து சொல்லும் போது அல்லாஹ் செய்கிற ஒன்றை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ்வின் கட்டளையின் அடிப்படையில் ஸலவாத்தை ஓதுங்கள். இன்னைக்கு முடிவெடுங்க. இன்னொரு எத்தனை நாளுங்க, செவ்வாய்க்கிழமை இங்கிருந்து நான் செவ்வாய்க்கிழமை ஊருக்கே போயிடுவோமா? இங்கிருந்து நாம வந்து இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை ஜும்மா முடிச்சுட்டு கிளம்புவோம். போறதுக்குள்ள நான் செலவாத்து ஓதுவேன், அல்லது madina விலிருந்து வருவதற்குள் லட்சம் செலவாத்துகள் ஓதுவேன் என்ற சிந்தனையில் நீங்கள் இருந்து பாருங்கள். உறுதியாக சொல்வேன், என் மறுமையின் கதாநாயகர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கான மிகப்பெரிய ஷஃபாஅத் செய்யும் நபராக, தனி நபராக நாளை மறுமையில் நிற்பார்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இதை சஹாபாக்கள் உணர்ந்திருந்தார்கள்.